வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நடிகர் rajinikanth வந்து தொடர் படப்பிடிப்பு, பயங்கரமான வேலை பலு, அந்த மாதிரி வந்து தொடர்ந்து ஷூட்டிங் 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 போனதுனால உடல் வந்து திடீர்னு அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு நேற்று இரவு ஒரு ஏழரை எட்டு மணி போல சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அவர் வந்து சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. ஆனால் ஆக்சுவலாக வந்து மருத்துவர்கள் தரப்புலையும் சரி அவர்கள் குடும்பத்தில் சொல்லக்கூடிய தகவலும் என்னென்னா, அவர் ஸ்டேபிளாக இருக்கார், அவருக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்காரு. இது ஏற்கனவே திட்டமிட்ட ஒரு பரிசோதனைக்காக தான் அவர் வந்து அங்கே போய் அட்மிட் ஆயிருக்காரு. ஏன்னா அவன் பார்த்தீங்கன்னா நேற்று மாலை வந்து ஏவிஎம் சரவணன் அவர்களை வந்து அவர் வீட்டில் போய் சந்திக்கிறாரு. அங்கே சந்தித்து அவரோட நீண்ட நேரம் உரையாற்றிட்டு அங்கே அவர் நினைவு பரிசுலாம் கொடுத்துட்டு அங்கேருந்து அவர் கிளம்பி வந்தார். அந்த புகைப்படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதன் பிற்பாடு தான் இந்த தகவல் வந்து ஒரு எட்டு மணி வாக்கில் நமக்கு கிடைக்குது. இந்த மாதிரி வந்து அவருக்கு உடல்நலக்குறைவு, திடீர்னு அவர் வந்து மருத்துவமனைக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் வந்து யூகங்களாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் நாம் அந்த யூகங்கள்லாம் நம்புறதே கிடையாது. அது அதுக்கப்புறம் வந்து என்ன ஏதுன்னு விசாரிக்கும் போது அவர் வந்து நல்ல ஸ்டேபிளாக இருக்கார், அவருக்கு எந்த சிக்கலும் இல்லை. உடல்நலக்குறைவு அப்படின்றது அவருக்கு வந்து இது ரெண்டு மூணு நாளாவே கடந்த ஒரு வாரமாகவே அவருக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதை மருத்துவர்கிட்ட ஆலோசனை செய்து சரி ஓகே நீங்கள் வந்து கம்ப்ளீட் ஃபுல் செக்கப் ஒன்று பண்ணிக்கிங்க அப்படின்னு சொன்னதனுடைய அடிப்படையில் அவர் போய் அவராக தான் மருத்துவருடைய ஆலோசனையின்படி இன் வந்து இரவுல போய் அங்கே அட்மிட் ஆயிருக்காரு. மற்றபடி பயப்படும்படியாகவோ இல்லை யூகங்களின் அடிப்படையில வேற எதுவுமே இல்லை, நல்லா இருக்காரு அவரு. ஆனாலும் அந்த சாய் சுரேஷ் அந்த அவர் தான் வந்து இந்த மருத்துவராக அவருக்கு வந்து அவரை பரிசோதனை செய்யக்கூடிய மருத்துவராக இருக்கார். அவர் வந்து கார்டியாலஜிஸ்ட்டு. அவர் வந்து பரிசோதனை செய்த பின்பு என்ன தகவலை சொல்றாரு அப்படின்றத பொறுத்திருந்து அவர் வந்து இன்னும் சில நாட்கள் அந்த மருத்துவமனையிலேயே வந்து சிகிச்சையில் இருப்பாரா இல்லை உடனடியாக வீட்டுக்கு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு போயிடுவாரா அப்படின்றத இன்றோ அல்லது நாளையோ நமக்கு தெரிய வரும். இன்று காலையில தான் அவருக்கு அந்த பரிசோதனையை வந்து செய்ய போறாங்க. அந்த அடிப்படையில் அதுக்கு பின்னாடி தான் அவர் வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொன்னா மருத்துவமனை நிர்வாகமே வந்து அவங்க என்னத்துக்காக அட்மிட் ஆயிருக்காங்க, என்ன காரணம், என்ன போயிட்டு இருக்கு, ஸ்டேபிளா இருக்காங்க, என்ன என்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து ஒரு புல்லட்டின் வந்து ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, செய்தி அறிக்கை வெளியில கொடுத்துட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி பிரபலங்கள் மருத்துவமனையில் இருக்கும்போது இது இது சம்பந்தமாக நிச்சயமாக மருத்துவமனை நிர்வாகம் வந்து இன்று வந்து காலையில நிச்சயமா ஒரு தகவலை அவங்க சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. நம்ம விசாரிச்ச வகையில அவர் வந்து ஸ்டேபிளா இருக்காரு. அவராக தான் இந்த நாளை தேர்ந்தெடுத்து நம்ம சிகிச்சைக்காக, அதாவது பரிசோதனைக்காக போவோம் அப்படின்னு சொல்லி அவர் பரிசோதனைக்காக தான் போயிருக்காரு. மற்றபடி பயப்படும்படியாக ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ஓகே, எனிவே விரைவில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வீடு திரும்புவார் என்று நாம நம்புவோமாக. அது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம ஆக்சுவலாக நான் வந்து இந்த வீடியோ போகிறதுக்கு நோக்கமே என்னன்னா, நமக்கு வந்து ஒரு தகவல், ஒரு ஃபோட்டோவோட ஒரு விஷயம் வந்துச்சு. vettaiyan படத்தில் வந்து அவர் பயன்படுத்தின கார் வந்து அவர் ஜீப் ஒன்று பயன்படுத்தியிருக்காரு. அதாவது இவர் வந்து என்கவுண்டர் ஸ்பெஷலிஸ்ட், போலீஸ் அதிகாரியாக இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு ஜீப் அதை பயன்படுத்தியிருக்காரு. அந்த ஜீப்பினுடைய எண் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எண்ணாக இருந்துச்சு. அது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நிறைய இணையதளம்லாம் வந்துருச்சு. நானும் அந்த எண்ணை வந்து நம்முடைய அந்த எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருந்தேன். அந்த எண், அந்த காரினுடைய எண், அந்த ஜீப்பினுடைய எண்ணை பதிவிட்டிருந்தேன். அது என்ன எண் உங்களால் கண்டுபிடிக்க முடிஞ்சான்னு கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக அந்த எண் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எண்ணாக அவர் வந்து அதில் வச்சிருக்காரு இயக்குனர் ஞானவேல். என்ன வச்சிருக்காருன்னா T N seventy four G twelve twelve. இப்போ இதை டக்குன்னு வந்து உங்களுக்கு ஏதோ கார் நம்பர் மாதிரி தெரியும். அது ஆக்சுவலாக அதில் வந்து என்னன்னா எழுபத்தி நாலுன்றது அவருடைய வயசு, அப்புறம் டுவெல் டுவெல் அப்படின்றது அவருடைய பிறந்த ஆண்டு, பிறந்த வருஷம், அந்த பன்னெண்டாம் மாதம் பிறந்த ஆண்டு இல்லை, பிறந்த மாதம் பிறந்த தேதி. பன்னெண்டாம் தேதி வந்து அவருக்கு வந்து எழுபத்தி நாலு வயது வந்து தொடுகிறது. எழுபத்தி நாலு வயதை அவர் வந்து தொடுகிறார் அப்படின்றது. இப்போ எழுபத்தி மூணு வயசுல இருக்கார் அவர். ஸோ இதை தான் கார் நம்பராக வச்சிருக்காங்க. ஏன்னா கடந்த முறை வந்து ஒரு படத்துல வந்து ஒரு கார் நம்பர் வச்சிருந்தார். அதாவது விஜய் நடித்த கோட் படத்துல வந்து அவருடைய கார் நம்பர் வந்து T N C M T N C M twenty twenty six அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. அதாவது தமிழ்நாட்டுடைய சிஎம் ஆக இருபது இருபத்தாறுல அவர் வந்துருவாருன்னு சொல்லி அந்த கார் நம்பர் வச்சு அவங்க ஏதோ ஒன்று பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுங்களேன். இவர் வந்து இவருடைய வயதையும் இவருடைய பிறந்த தேதியும் பிறந்த மாசத்தையும் வச்சு ஒரு கார் நம்பரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காரு இயக்குனர் ஞானவேல். அந்த போட்டோவும் அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட பல போட்டோக்கள், இது எப்படி இந்த போட்டோக்கள்லாம் வெளியில வந்துச்சுன்னே தெரியல. அதெல்லாம் இப்போ இணையத்துல பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. அந்த போட்டோவை தான் நம்ம தம்ப்நெயிலில் கூட வச்சிருக்கோம். அந்த காரும் அந்த காரை வச்சு அவர் வந்து பண்ற விஷயங்களும் தான் இப்போ பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். அது மாதிரி ஆக்சுவலாக இப்போ உடல்நலக்குறைவு அவருக்கு ஏற்பட்டு ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காருன்னு போது ஒரு இப்போ இருபத்தெட்டாம் தேதி தான் கூலி ஷூட்டிங்லேருந்து அவர் வந்து சென்னை திரும்பினார். ரெண்டு ரெண்டு மூணு தினங்களுக்கு முன்னாடி தான் அவர் சென்னை திரும்பினார். அதுக்கு முன்னாடி கூலி ஷூட்டிங்கில் தான் பிஸியாக இருந்தார். நாம ஏற்கனவே நம்முடைய வீடியோ முன்னாடியே ஒன்று ஒரு முறை போட்டிருக்கோம். அதாவது வந்து கூலி ஷூட்டிங்கில் வந்து அவர் வந்து மழை காட்சியில் நடித்தார். மழை காட்சியில் வந்து முதல் நாள் மா அந்த மழை தண்ணி வந்து, அதாவது என்ன, நீங்கள் வந்து ஷூட்டிங்லலாம் நிஜமாவே நிஜ மழையில நடிக்க மாட்டாங்க. ஹைதராபாத்ல வந்து நிறைய மழை வந்து அங்கே ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக நிஜமாவே நிறைய மழை வெள்ளம் அங்கே. ஆனால் இந்த இந்த படத்துக்காக அவங்க செயற்கை மழை தான் செட் பண்ணியிருந்தாங்க. அந்த தண்ணி வந்து முதல் நாள் தண்ணி அவருக்கு ஒத்துக்கலைன்னு சொன்னதுனால மறுநாள் அவர் வந்து அவருக்காக வெது வெதுப்பான நீர், அதாவது கொஞ்சம் சுடுதண்ணி, அந்த அதை சுடுதண்ணியை கொஞ்சம் மழையா பொழிய வச்சு அதுல அவர் நடிச்சாரு அப்படின்னு சொல்லி தகவல்லாம் வந்துச்சு. அந்த அடிப்படையில அவர் வந்து அந்த இரண்டாம் நாள் நடிக்கும் போதும் அவருக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டு அதனால அவர் ஷூட்டிங்கை பாதியில, அவருடைய போர்ஷனை பாதியில விட்டுட்டு அவர் வந்து சென்னை திரும்பிட்டாரு. அந்த சென்னை திரும்பினார் இல்லையா, அன்னைக்கு தான் அவர் உடல்நல குறைவு, அவர் சென்னை திரும்பின அன்னைக்கு தான் அவர்கிட்ட போய் மைக் நீட்டி வந்து அந்த ஹேமா கமிட்டி சம்பந்தமா ஒரு கேள்வி கேட்டு, அது கமிட்டினா என்ன, ஹேமா கமிட்டினா அப்படின்னு என்னன்னு சொல்லி கேட்டார் இல்லைங்களா. அன்னைக்கு தான் அவர் வந்து அங்க ஷூட்டிங்ல இருந்து உடல்நல குறைவால் தான் சென்னைக்கு வராரு. அப்பவே அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மீண்டும் வந்து தன்னை தயார்படுத்திக்கிட்டு அதுக்கப்புறம் இங்கே ஆடியோ லான்ச் நடந்துச்சு, அந்த வேலைகள்லாம் அதுல பிஸியா இருந்தாரு. அதுக்கப்புறம் மறுபடியும் கூலி ஷூட்டிங்க்கு அவர் கிளம்பி போயிட்டாரு. இப்போ கூலி ஷூட்டிங் முடிஞ்சு ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் சென்னைக்கு வந்தார். ஸோ தொடர்ந்து அவர் வந்து ரொம்ப பிஸியா தன்னை வந்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்காரு. அந்த அந்த அடிப்படையில சாதாரணமா இருக்கு இந்த ஏஜ்ல நமக்கே வந்து நிறைய நேரங்கள்ல மழையில நனைஞ்சாலோ இல்லைன்னா வேற ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்தாலோ தொடர்ந்து வந்து இரவு பகலாக வேலை பார்த்தாலோ நமக்கே வந்து உடல்நல குறைவு ஏற்படுது. அவர் வந்து எழுபத்தி மூணு வயசு ஒரு மனுஷன், அதுவும் பிஸியா நடிச்சுக்கிட்டு வேற இருக்காரு, பயங்கர பரபரப்பா இருக்காரு, எங்கேஜ்டாவே தன்னை வச்சுக்கிறாரு. இந்த வயசுல டான்ஸ் பட்டையை கிளப்புறாரு. ஆக்சுவலா அவருக்கு வந்து அவர் எப்பவுமே தன்னை வந்து சந்தோஷமா ஹாப்பியா தன் தான் மட்டும் இருக்கிறதுல தன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் அப்படி வச்சுக்கணும்னு சொல்லி அவர் நினைக்கிறாரு. அந்த அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூலி ஷூட்டிங்ல ஒரு டான்ஸ்லாம் ஆடி எல்லாரையும் பட்டையை கிளப்புனாரு. கூலி ஷூட்டிங்ல மனசுலாயோ சாங், அதாவது இந்த படம் vettaiyan படத்தினுடைய முதல் சிங்கிளுடைய சாங்கை அந்த இடத்துல வந்து கூலி ஷூட்டிங்ல ஆடி அந்த வீடியோலாம் வைரல் ஆச்சு. விக்லாம் போடாம அப்படியே நார்மலா அவர் இப்போ எப்படி வந்து வீட்டுல இருந்து கிளம்பி ஷூட்டிங் போவாரோ அந்த மாதிரியான சூழ்நிலையில மேக்கப் போட்டு விக்கு விக்கு போடாம இயல்பாவே ஒரு டான்ஸ் ஆனதெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்து பயங்கரமா ரசிச்சோம் இல்லையா. அதனால தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் சந்தோஷமா இருக்க மாதிரி தானும் சந்தோஷமாவே இருக்கிற மனுஷன். அது தொடர் பணிகள், தொடர் ஷூட்டிங்கு, இந்த காரணமாகத்தான் அவருக்கு வந்து இந்த இந்த உடல்நலக் குறைவு ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிறோம். நிச்சயமாக அது அந்த உடல்நலக் குறைவுலேருந்து அவர் வந்து மீண்டும் வந்து சரியாயிட்டு விரைவில் வந்து வீடு திரும்புவார் என்று நம்ம நம்புவோம். அடுத்த கட்டமாக மருத்துவமனை வந்து என்ன தகவல் சொல்லுது, குடும்பத்தார் என்ன தகவல் சொல்றாங்க, அவர் திரும்ப வந்து நமக்கு என்ன பதில் சொல்ல போறாருன்ற வரைக்கும் தேவையில்லாத ஒரு வதந்திகளையோ இல்லை தேவையில்லாத ஒரு பரபரப்பான விஷயங்களையோ வெளியில பேசாமல் இருப்பதும் பொது வெளியில பகிராமல் இருப்பதும் ரொம்ப ரொம்ப சரியான ஒரு போக்காக இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் இந்த மாதிரி பிரபலங்கள்லாம் அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னா உடனே ஆளாளுக்கு என்னென்னோ கதையெல்லாம் கட்டி விட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி எந்த விதமான விஷயங்களுக்குள்ளும் யாரும் செவி சாய்க்க வேண்டாம். அதிகாரப்பூர்வமாக அவர் நலமுடன் திரும்பி வீட்டுக்கு வந்த பிறகு நிறைய விஷயங்கள் அடுத்தடுத்து வேட்டையினுடைய ரிலீஸ் இருக்கு, அப்புறம் கூலியினுடைய பரபரப்பு ஷூட்டிங் இருக்கு, ஜெயிலர் டூ இருக்கு, நிறைய விஷயங்கள் வந்து பெண்டிங்கில் இருக்கு. ஏகப்பட்ட விஷயங்கள் அவர்கிட்ட இருந்து நம்ம தமிழ் சினிமாக்கு இன்னும் தர வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ அதனால வந்து கெட் will soon sir, சீக்கிரமா நீங்க வெளியில வந்துருவீங்க.
அதோடு சேர்ந்து இந்த வேட்டையினுடைய இந்த வேட்டையாடுதல் வந்து எல்லா ஊர்லேயும் தொடர்ந்துட்டு இருக்கு. நம்ம கடந்த வீடியோவில் கூட சொல்லியிருந்தோம் இல்லையா, அமெரிக்காலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வண்டியே இதுக்காக செட் பண்ணி டிஜிட்டல், இப்போ நம்ம ஊர்ல நிறைய பார்த்துருப்பீங்க அதை. நம்ம ஊர்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டு, மக்கள் கூடுகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா விளம்பர பதாகைகள் வந்து டிஜிட்டல் போர்டு வச்சு ஒரு வேன் வந்து அங்கங்கே சுற்றிட்டு இருக்கோம். இது வந்து இங்கே தான் நம்ம பார்த்துருக்கோம்னா இது வந்து வெளிநாடுகள்லையும் இந்த பிளானை வந்து லைக்கா நிறுவனம் வந்து செயல்படுத்த ஆரம்பிச்சாங்க போல இருக்கு. அங்கே அமெரிக்கால பல ஊர்களில் வந்து இந்த மாதிரி டிஜிட்டல் போர்டு வச்ச ஒரு வேன் அங்கங்கே சுற்றிட்டு தெரியுது. அதில் வந்து வேட்டையினுடைய அந்த இப்போ முன்னாடி இவங்க ரிலீஸ் பண்ணாங்க இல்லையா, டீசர் மாதிரி ஒரு விஷயம் பண்ணாங்களா, அதுவும் அந்த பாடல் காட்சியும் அந்த மனசிலாயோ சாங்கும் வந்து போட்டு காட்டிக்கிட்டு இருக்காங்க. பல இடங்கள்ல அது சுற்றி சுற்றி வந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து பயங்கரமா பரபரப்பான ஒரு விஷயத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எனிவே நம்ம வந்து நாளை அதை மருத்துவமனை நிர்வாகம் என்ன தகவலை சொல்லுது, ஸோ என்னென்ன விஷயங்கள் வருது, அவர் விரைவில் குணமடைய எல்லா வல்ல இறைவன் வந்து அவருக்கு துணை இருப்பார்னு நம்ம நம்புகிறோம். மீண்டும் வேறொரு விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.